Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி அவல் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம முதல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பக்கோடா மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாங்க. கெட்டி அவல், லேஸ் அவல், சிகப்பு அவல், எந்த அவல் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி துளிச்சி விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து 10 நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். இப்போ நான் வந்து 2 உருளைக்கிழங்கு சின்ன சைஸாக தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து காய் துருவுறதில் நல்லா துருவி எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து அதே மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை, ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் சாட் மசாலா இருந்துச்சுனாலும் சாட் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவைப்படாது. நான் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கலந்து எடுத்துட்டேன். ரொம்ப உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு துளிச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும் பிசைஞ்சு எடுக்கும்போது. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக தட்டி சேர்த்துக்கோங்க. வீட்டில் snacks இல்லாத டைமில் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வரும். ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம்.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அவல் வச்சு ரெண்டாவது ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். செய்யறது ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும்.
இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு 2 சுற்று அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு சேர்க்கும் போது கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மசிச்சு வச்சுருந்த அவலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இதை வறுத்துட்டு இதையும் நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாட் மசாலா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் கரம் மசாலா கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நம்மளை அவல் ஊற வச்ச தண்ணியே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்க்காம நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக தெளிச்சுக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து சின்ன உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் வந்து நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்தாச்சு. நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா வந்து எல்லா பக்கமும் செவந்து வர மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி வந்ததும் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.